வணக்கம் நண்பர்களே, Madhu Tamil Novels சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். எழுத்தாளர் மதுமதி பரத் அவர்களின் தீண்டாத தீ நீயே அத்தியாயம் 31. தூங்கச் சொல்லிவிட்டு அவன் சென்றாலும் உறக்கம் ஏனோ வர மறுத்தது அவளுக்கு. அறைக்குள் குறுக்கும் நெடுக்குமாக நடந்து பார்த்தாள். விரல்களில் இருந்த நகம் முழுவதையும் கடித்து துப்பி விரல்களையும் கடித்து துப்ப ஆரம்பிக்கும் வரையிலும் கூட அவளது பதட்டம் குறையவே இல்லை. 5 மணி வாக்கில் அவளது அறைக்கு வந்த ஈஸ்வர் அவளது பதட்டத்தை பார்த்து உள்ளுக்குள் சிரித்து கொண்டான். என்ன சில்லக்கா, கொஞ்ச நேரம் கூட தூங்கல போல என்றான் ஒன்றும் அறியாதவன் போல. தூங்குற மாதிரி பேச்சாடா நீ பேசிட்டு போன? இது என்னோட மைண்ட் வாய்ஸ். வானதி அவனை உற்று பார்த்தாள். அவளுக்குள் 1000 கேள்விகள். அது அத்தனைக்கும் பதில் அவனிடம் இருக்கும் என்று தோன்றியது. சூத்திரதாரியான அவன் அதற்கான விடைகளை சொல்வான் என்று அவளுக்கு சிறிதும் நம்பிக்கை இல்லை. எப்படி உங்களால எதுவுமே நடக்காத மாதிரி இருக்க முடியுது என்றாள். அவன் கண்களை நேருக்கு நேராக பார்த்து. அவனிடம் எந்த பிரதிபலிப்பும் இல்லை. அதே நேரம் அவன் பார்வையை மாற்றிக்கொள்ளவும் இல்லை. இத பார் சில்லக்கா, இப்போ சொல்றதான் நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. என்ன மறுபடியும் மறுபடியும் சொல்ல வைக்காதே. நான் தப்பே செய்யலன்னு சொல்லல, தெரியாம செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லல. செஞ்ச தப்ப திருத்த முயற்சி செய்யறேன். அதுக்கு நீ உதவி செய்யணும் மட்டும்தான் சொல்றேன். இப்படியெல்லாம் பேசினா எனக்கு ஏற்பட்ட வலி காணாம போயிடுமா? இப்படியெல்லாம் பேசி என்ன சொல்ல வரீங்க? நீங்க எனக்கு செஞ்ச கொடுமையை மறந்துட்டு நான் உங்களோட சேர்ந்து குடும்பம் நடத்தணும்னு சொல்றீங்களா? இல்லக்கா, நீ நடந்து முடிஞ்சதை பத்தி பேசி இருக்கிற வாழ்க்கையை நரகமாக்கிக்க பாக்குற. நான் மேற்கொண்டு என்ன நடக்கணும்னு யோசிக்கிறேன். உங்களுக்கெல்லாம் மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கா இல்லையா? அதெல்லாம் கொஞ்சம் கூட உறுத்தாதா? எதுக்கு உறுத்தணும் என்றான் அமர்த்தலாக. கோபத்தில் கண்கள் சிவக்க அவனையே வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தாள் வானதி. நான் தப்பு செஞ்சேன்தான் வானதி, அதை மறுக்கல. அதுக்காக அப்படியே இருந்துடலையே. அது தப்பு தான்னு மனசார வருந்துறேன். அதுக்கு பரிகாரமா உன்னை கல்யாணமும் செஞ்சுக்கிட்டேன். இன்னும் என்ன செய்யணும்னு எதிர்பார்க்கிற என்று அவன் கேட்ட விதம் அவளுக்கு கோபத்தை தான் கிளறியது. என் வாழ்க்கையிலேயே நீங்க வராம இருந்திருக்கணும். அப்படி இருந்திருந்தா இந்நேரம் நான் ரொம்ப நல்லா சந்தோஷமா இருந்திருப்பேன். ஈஸ்வரின் பார்வையில் வெப்பம் கூடிக்கொண்டே போனது. அதாவது அந்த மூர்த்தி கூட சந்தோஷமா இருந்திருப்பேன்னு சொல்றியா? ஆமா, அதுல என்ன சந்தேகம் என்றாள் அவளும் கோபத்தோடு. அவன் முகத்தில் இருந்த கோபம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து முகம் முழுக்க புன்னகையை பூசிக்கொண்டான். அவனின் ரௌத்திரத்தை விட இந்த புன்னகைத்தானே அவளுக்கு எப்பொழுதும் பயத்தை கொடுக்கக்கூடியது. மனதில் தோன்றிய பயத்தை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் நிமிர்வுடன் அவள் நிற்க, அவளை நெருங்கி வந்தவன் அவள் தோளில் இரண்டு பக்கமும் கைகளை போட்டு தனக்கு அருகில் இழுத்து கொண்டு கண்ணோடு கண் கலந்தவாறு பேசத் தொடங்கினான். இந்த கேள்விக்கான பதில் இன்னைக்கு நைட்டு உனக்கு சொல்றேன். இப்போ போய் கிளம்பி ரெடியாகுச்சுலக்கா. உன்னோட கலருக்கு காலையில கட்டியிருந்த மாம்பழ கலர் புடவை அசத்தலா இருந்துச்சு. இன்னைக்கு நைட்டுக்கும் உனக்கு ஸ்பெஷலா ஒரு மெரூன் கலர் புடவை எடுத்து வச்சிருக்கேன். பவுனமா கொண்டு வருவாங்க, அதையே கட்டிக்கோ, அப்பதான் எனக்கு பிடிக்கும் என்று அழுத்தம் திருத்தமாக சொன்னவன் அவளது கன்னத்தை லேசாக தட்டிவிட்டு சென்றுவிட முன்னை காட்டிலும் அதிகமாக நொந்து போனாள் வானதி. இவன் சும்மாவே சாமி ஆடுவான், இப்ப சலங்க வேற கட்டி விட்டாச்சு, நைட்டு என்ன நடக்க போகுதோ என்ற பயத்துடனேயே பொழுதை நெட்டி தள்ளினாள். அவளுக்காக நொடிமுள் நகராமல் நின்று விடுமா என்ன? நேரம் கடந்து கொண்டே இருந்தது. இரவு 7 மணி வாக்கில் அவளை சாப்பிட அழைத்தார் பவுனம்மா. வேண்டாம் என்று மறுத்தாலும் அவர் கேட்காமல் தொடர்ந்து வற்புறுத்தவே அவரின் அன்புக்கு கட்டுப்பட்டு கீழே இறங்கி சாப்பிட போனாள் வானதி. அங்கே அவன் இல்லை. கண்களால் அவனை தேடுவதை உணர்ந்து கொண்ட பவுனம்மா அவள் கேட்காமலேயே அவளுக்கு விவரம் கொடுத்தார். தம்பி ஏதோ முக்கியமான வேலைன்னு வெளியே போயிருக்காருமா, சீக்கிரம் வந்துடுவாரு, பயப்பட வேண்டாம். தம்பி இல்லாத நேரமாவே இருந்தாலும் அவர் வீட்டுக்குள்ள எந்த பயலாலும் நுழைய முடியாது என்றார் பெருமையாக. செவுத்துல கரண்ட் ஷாக்கு வச்சா அப்புறம் எவன் வருவான் என்று உள்ளுக்குள் திட்டி தீர்த்தாள் வானதி. அவள் மௌனமாக சாப்பிட அவளுக்கு உணவு பரிமாறிய வண்ணம் அவளிடம் ஈஸ்வர் புகழ் பாடத் தொடங்கினார் பவுனம்மா. தம்பி ரொம்ப நல்ல பையன் கண்ணு, மற்ற இளந்தாரி பசங்க மாதிரி கிடையாது. தண்ணி சிகரெட்டுன்னு ஒரு கெட்ட பழக்கம் கிடையாது. எப்பவுமே தொழிலே கதின்னு கிடப்பாரு. அவரை தேடி ஒரு பொண்ணு வந்ததே கிடையாது. பொண்ணுங்க அப்படின்னா அவ்வளோ மரியாதையாத்தான் பேசும் என்ற ரீதியில் அவர் பேசிக்கொண்டே போக அவளுக்கு இரண்டு காதிலும் நெருப்பை வைத்து கொண்டால் என்ன என்று தோன்ற ஆரம்பித்தது. அவர் சொன்ன எல்லாமே உண்மை என்பது அவள் அறிந்த ஒன்றுதானே. அவளை அவன் கடத்தி வைத்து இருந்த நாட்களில் ஒரு நாள் கூட அவன் குடித்தோ சிகரெட் பிடித்தோ அவள் பார்த்ததில்லை. அவளிடம் கூட கண்ணியமாகத்தானே நடந்து கொண்டான். அந்த ஒரு கொடிய இரவை தவிர. ச்சே, என்ன இது, எங்கே சுத்தினாலும் மறுபடி மறுபடி அதையே நினைச்சுக்கிட்டு என்று எண்ணியவள் பாதி சாப்பாட்டில் எழ பவுனம்மா பதட்டமானார். ஏம்மா பாதி சாப்பாட்டுல எழுந்துட்டீங்க? போதும் என்றவள் அத்தோடு பேச்சை முடித்து கொண்டு அறைக்கு சென்றுவிட அடுத்து சில நிமிடங்கள் கழித்து வீட்டுக்குள் வந்தான் ஈஸ்வர். அவன் முகம் முழுக்க யோசனையும் குழப்பமும் சூழ்ந்து இருந்தது. எதுவுமே பேசாமல் சாப்பிட அமர்ந்தவன் மௌனமாக சாப்பிட்டு எழ பவுனம்மா வானதி சரியாக சாப்பிடாததை கூற அவன் கேள்வியாக அவர் முகத்தை பார்த்தான். என்ன நடந்துச்சு? ஏன் பாதி சாப்பாட்டுல எழுந்து போனா?
ஒன்னும் இல்லை தம்பி, உங்களை பத்தி நல்ல அபிப்பிராயம் வரட்டுமேன்னு உங்களை பத்தி கொஞ்சம் நல்ல விதமா சொன்னேன். படக்குன்னு பாதி சாப்பாட்டுல எழுந்து போயிட்டாங்க என்றார் வருத்தத்தோடு. அவளுக்கு என் மேல கெட்ட அபிப்பிராயம்னு உங்களுக்கு யார் சொன்னதுமா? அவளுக்கு என்னை பத்தி ரொம்ப நல்லாவே தெரியும். என் மேல அவளுக்கு ரொம்பவும் நம்பிக்கை இருக்கு, மரியாதை இருக்கு. அதான் அவளோட கோபத்திற்கான காரணம் என்றான் தெளிவாக. ஒன்னும் புரியலையே தம்பி. நான் பொய்த்து போனதை அவளால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை, அதுதான் நிஜம் என்று உள்ளுக்குள் வருத்தத்தோடு சொல்லிக் கொண்டவன் வெளியே சாதாரணமாக சிரித்து வைத்தான். நான் அவளுக்கு புரிய வச்சிடுவேம்மா, நீங்க அதையெல்லாம் யோசிச்சு வருத்தப்படாதீங்க என்று அவருக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு யோசனையுடன் கீழே இருந்த மற்றொரு அறைக்குள் புகுந்து கொள்ள மற்ற வேலைகளை முடித்து கொண்டு மாடியில் அவளை தயார் செய்ய ஆரம்பித்தார் பவுனம்மா. அவளது அறைக்கு பக்கத்து அறைக்கு அவளை அழைத்து சென்று உடை மாற்றி நகை அணிவித்து என்று வழக்கமான காட்சிகள் நடந்தேற வானதியின் இதயம் திம் திம் என வெளியே கேட்காத வண்ணம் அதிர்ந்து கொண்டு இருந்தது. அவள் ஒன்றும் குழந்தை கிடையாது, திருமணத்தை ஆசையாக எதிர்பார்த்தவள் தானே. ஆனால் ஈஸ்வரை அவள் அந்த இடத்தில் வைத்து பார்த்ததே இல்லையே. அதுவும் மாலை அவன் பேசிய பேச்சில் அவளுக்கு இன்னும் பயம் கூடி போய் இருந்தது. ஈஸ்வர் பிடிக்கும் என்று சொன்ன காரணத்தினாலேயே அவன் சொன்ன புடவையை விடுத்து வேறு புடவையை எடுத்து கட்டி கொண்டாள் வானதி. பவுனம்மாவும் ஒரு மௌன பார்வை பார்த்துவிட்டு எனக்கு எதுக்கு வம்பு என்ற ரீதியில் அவளை அலங்கரிக்கும் வேலையை செய்ய தொடங்கினார். அளவான நகைகளுடன் பச்சை வண்ண டிசைனர் புடவையில் பேரெழிலுடன் இருந்தவளை பார்க்க பார்க்க தெவிட்டவில்லை அவருக்கு. அவராக கண்படாமல் இருக்க அவள் கன்னத்தில் மையினால் திருஷ்டி பொட்டு ஒன்றை வைத்து விட்டார். இந்த பொண்ணு கொஞ்சம் சிரிச்ச முகமா இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும் என்று எண்ணியவர் பெருமூச்சோடு கீழே சென்று பால் சொம்பை எடுத்துக்கொண்டு அவளை அழைத்து கொண்டு அறையில் விட்டார். ஈஸ்வர் அங்கே இல்லாததால் ஒரு நிமிடம் தயங்கி நின்றவர் அவளது கைகளை ஆதுரமாக பிடித்து கொண்டார். ஒருத்தரை ஒருத்தர் நல்லபடியா புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமா இருங்க, அதான் நல்லது. வாழ்க்கை ரொம்ப அழகானது, எதுவா இருந்தாலும் மனசு விட்டு பேசுங்க என்று ஏதோ தன்னால் முடிந்த அளவு அறிவுரைகள் சொன்னவர் அதற்கு மேலும் தாமதிக்காமல் அவளை விட்டு அவர் கிளம்பிவிட அந்த அறையை நிமிர்ந்து பார்க்கவே அவளுக்கு கஷ்டமாக இருந்தது. மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட இந்த படுக்கை எதற்காக? என் வாழ்க்கையை பாழ் படுத்தியவனுக்கு கிடைக்கும் பரிசா என்று அவளால் நினைக்காமல் இருக்க முடியவில்லை. அதே சமயம் அவளது மனம் ஈஸ்வருக்கு வக்காலத்து வாங்கியதைத்தான் அவளால் தாங்க முடியவில்லை. அத்தனை நாட்கள் கண்ணியமாக நடந்து கொண்டவனின் கண்ணியம் அந்த ஒரு நாளில் ஏன் காணாமல் போனது? அவன் மீது எந்த அளவிற்கு நம்பிக்கை இருந்திருந்தால் அவன் அழைத்ததுமே மறுபேச்சு பேசாமல் காரில் ஏறி அவனோடு சென்றிருப்பேன். அந்த நம்பிக்கையை அழித்து விட்டானே பாவி என்றெல்லாம் அவனை திட்டி தீர்த்து கொண்டவள் கதவு தாளிடும் ஓசையில் வேகமாக திரும்பி பார்த்தாள். பட்டு வேஷ்டி சட்டையில் சிங்கத்தின் கம்பீரத்திற்கு கொஞ்சமும் குறைவில்லாமல் நடந்து வந்தவனை கண்டதும் வெடுக்கென்று முகத்தை திருப்பிக் கொண்டாள் வானதி.
தான் சொன்னதற்காகவே பிடிவாதமாக வேறு புடவை அணிந்து கொண்டு நிற்கும் மனைவியின் கோபத்தில் உள்ள குழந்தை தன்மையை ரசித்தவாறே அவளது அருகில் வந்தான் ஈஸ்வர். சட்டையின் கைப்பகுதியை முழங்கை வரை மடித்து விட்டவன் அவளது கவனத்தை கவர லேசாக செருமினான். அவளிடம் எந்த எதிர்வினையும் இல்லாததால் வேஷ்டியை லாவகமாக நுனி விரலால் மடித்து கட்டி கொண்டு அவளின் எதிரில் போய் நின்றான். வந்து ரொம்ப நேரம் ஆச்சாச்சு இல்லக்கா என்றான் இயல்பாக. என்ன மேடம் பேச மாட்டேங்கிறீங்க? ஓ வெட்கமா என்றான் இதழில் குறுஞ்சிரிப்பு இழையோட. கண்களில் கனல் கக்க நிமிர்ந்து அவள் பார்த்த ஒற்றை பார்வையில் பயம் வந்தவனைப் போல பாசாங்கு செய்தான் அவன். ஐயோ, அந்த முட்டை கண்ணால அப்படி முறைச்சு பார்க்காதே சிலக்கா, எனக்கு ரொம்ப லவ்ஸ் வருது, அப்புறம் ஏடா கூடமா ஏதாவது செஞ்சிடுவேன் என்று அவன் சொல்ல அவள் பார்வையை வேறுபுறம் திருப்பிக் கொண்டாள். இமைக்கும் பொழுதில் அவளை தன்னுடைய கரங்களில் ஏந்தியவன் அவளை ஏந்தி கொண்டு வேகமாக சுற்ற பயந்து போய் அவனது கழுத்தில் கரங்களை மாலையாக கோர்த்து இறுக பற்றி கொண்டாள் வானதி. நிற்காமல் சில பல நிமிடங்கள் சுற்றியவன் பயந்து போய் கண்களை இறுக மூடிக்கொண்டு இருந்தவளை கனிவோடு பார்த்தவன் மெல்ல அவளை கட்டிலில் கிடத்தி அவளது அருகில் அவனும் வர வேகமாக நகர முயன்ற வானதிக்கு கரங்களால் அணை கட்டினான் ஈஸ்வர். என்னை விட்டு ஓடி போக முடியுமா, இனி முடியுமா, நாம் இருவரல்ல ஒருவர் என்று தெரியுமா தெரியுமா? மென் குரலில் ஈஸ்வர் பாட இமை சிமிட்ட மறந்து போய் அவனையே பார்த்து கொண்டிருந்தாள் வானதி. இவனா பாடினான்? இவ்வளவு அழகாக பாடுவானா இவன் என்று அவள் ஆச்சரியமாக அவனை பார்க்க, அவனோ பாடிக்கொண்டே அவளுக்கு தெரியாமல் அவளிடம் தன்னுடைய ஆதிக்கத்தை மெல்ல செலுத்த தொடங்கியிருந்தான். பாடல் வரிகளுக்கு இடையே கன்னத்தை தீண்டுவதும் காது மடல் உரசியும் வளையலோடு விளையாடியும் அவன் கொஞ்சம் கொஞ்சமாக அவளை நெருங்க வானதியின் பார்வை பிரமிப்பு மாறாமல் அவன் மேலேயே நிலைத்து இருந்தது. என்ன வானதி அப்படி பார்க்கிற என்றான் அவள் காதோரம் குனிந்து. வானதி இன்னும் அந்த பிரமிப்பில் இருந்தும் அவன் உச்சரித்த பாடல் வரிகளில் இருந்தும் மீளாமல் அந்த நொடிகளில் அப்படியே உறைந்து போயிருக்க அவன் கொஞ்சம் கொஞ்சமாக தன்னை நெருங்குவதை அவள் உணரவே இல்லை. நீங்க பாடுவீங்களா? இப்போ பாடினதை கேட்ட இல்ல, அப்புறமா எதுக்கு இந்த சந்தேகமாம்? விரல்களால் அவள் நெற்றியில் விளையாடியபடியே பேசிய அவன் குரல் குழையத் தொடங்கியது. சில நிமிடங்கள் கழித்தே வானதி உணர்ந்தாள் அவனும் அவளும் நெருக்கமான நிலையில் இருப்பதை. கிட்டத்தட்ட அவளை அணைத்த வண்ணம் அவன் இருக்க அவனுக்கு நெருக்கமான நிலையில் தான் இருப்பதை உணர்ந்து கொண்டவள் அதிர்ந்து போய் அவனை பார்த்தாள். அவன் கண்களில் மோகமும் தாபமும் ஒன்றை ஒன்று மிஞ்சும் அளவுக்கு போட்டி போட்டு கொண்டு இருந்தது.
விலகு என்று அவள் மனம் கட்டளையிட அதை செயலாற்றும் வகை தெரியாமல் திணறத் தொடங்கினாள் வானதி. தீ தீண்டும். நீங்க எங்க சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா எங்க சேனலை லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. எழுத்தாளரோட அடுத்தடுத்த படைப்புகளை கேட்டு ரசிப்பதற்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கலாம் நண்பர்களே. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜானு. நன்றி, வணக்கம்.